என்னடா இது பாம்பா நெளியுது, பார்க்க கூடாது, கல்லை தூக்கி போட்டுற வேண்டியதுதான்.
Later.
நான் கட்ட காலங்காத்தாலேயே பைக் மேலே உக்காந்து லுக்கு விட்டுங்கிற, யார் என்ன ஆட்டே போடலான்னு பார்க்குறியா?
ஆமா, இவர் பெரிய அரண்மனை ராஜா, இவர்கிட்ட ஆட்டையை போடுறதுக்கு அருணாகர் கட்ட வக்கில்ல இவரு ஆட்டையை போறாங்களாம். உன் யார மொதல் என் பேர் சொல்லி கூட சொந்த, நான் நீ உன் பேர் சொல்லிக்கிறேன்னா?
நான் வயசுல பெரியவன், நான் பேர் சொல்லி கூப்பிடலாம். நீ வயசுல சின்னவன், நீ என் பேர் சொல்லி கூப்பிட்டேனாக்கா 4 பேர் ஊர்ல இருக்கிறவங்க என்னை பத்தி என்ன நினைப்பாங்க?
எப்படி பார்க்குறான் பாரு, என்ன நினைப்பாங்க? திருட்டு பையன் நினைப்பாங்கடா. பெரிய தேச தியாகி இவரு, இவர் எதுனா அப்படியே போர்டில் வச்சு நினைப்பாங்க. நல்லா ஆந்த மாரி முழிக்கிறான் பாரு. எங்க போய் திருட்டு வரா?
எனக்கு என்ன திருடர் தான் போய்ப்பா, 4 பேருக்கு நல்லா செஞ்சுட்டு வரேன், போய் ஒன்னா கேட்டு போரு.
என்ன சொல்ற? நீயா 4 பேருக்கு நல்லா செஞ்சா?
நம்ம ஊர் கணத்துல நம்ம ஊர் பசங்க 4 பேர் குளிச்சுன்னு இருந்தானுங்க. திடீர்னு அங்கே பார்த்தா பாம்பெல்லாம் மேயுது உள்ள, கள்ள தூக்கி அடிச்சம் பாரு, ஒரே ரத்தம், கிணறு ஃபுல்லா ரத்தம், நேரம் செத்துட்டு இருக்காது.
அடப்பாவி, இவ்வளோ நல்ல காரியம்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டியா? நம்ம முக்குட்டுல ஒரு சிலை வைக்கணும்ன்றாங்க, நீ போய் தலையை ரெண்டு ஏத்தி குத்துடுவாயா, உன் சிலை வச்சிருவாங்க.
ஐயோ ஐயோ ஐயோ!
பேபி என்ன கத்தின்னு வராங்க? புடிச்சு நிப்பாட்டு.
டேய் டேய், என்னடா கத்தின்னு வரீங்க?
ஹாய், என்ன கத்தின்னு வரீங்க?
கட்டையா, உனக்கு தெரியாதா? ஊர்ல பெரிய சம்பவம் ஆகி போச்சு.
என்ன சம்பவம்? பேபி இது வரையும் திருடி தான் பார்த்துருப்பீங்க. அவன் 4 பேருக்கு நீ நல்லது பண்ணிக்கிறான், அது முதல் உங்களுக்கு தெரியுமா? அதை விட பெரிய சம்பவமா?
என்ன பேபி சொல்றான்?
கரெக்டா தான் சொல்றான்.
யோ, என்ன தேவியா, முதல்ல நீ சொல்லி எனக்கு அப்புறம் சொல்றான்.
ஏன் நாங்க சொல்லலாம்? நீங்க தான் முத கத்தின்னு வந்தீங்க, நீங்க சொல்லுங்க, அப்புறம் நான் சொல்றேன். என்ன பேபி?
நம்ம ஊர் கிணத்துல 4 பசங்க குளிச்சிருந்து பழுகுது. எவனோ கழுத்துக்கு போட்டு போயிட்டு இருக்கிறான். ஆம்புலன்ஸ்ல இப்பதான் போய் ஏத்தி போறாங்க.
பாவி, என்ன வேலைடா பண்ணிட்டு வந்து இங்க வந்து நல்லம் போல நடிக்கிற.
நான் மேல இருந்து கணத்துக்குள்ள பார்த்தேன், வெறும் பாம்பா தெரிஞ்சது, அதான் கழுத்துக்கு அடிச்சுட்டு வந்துட்டேன்.
டேய், 4 கொலையை பண்ணிட்டு வந்து 4 பேர் நல்லது செஞ்ச என்ன ஏமாத்துற.
ஒரு சட்டி கட்டி போடாத குளிச்சிருந்துருக்குமா அதுங்க.
என்ன கட்டியா, ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசுறீங்க, பேபி வேற மூஞ்சி தொங்க போடுறான், என்ன விஷயம்?
வசந்தா சின்ன வயசுல போய் செத்துச்சாமா?
ஆமாங்க, ஹாஸ்பிட்டல் இருக்கும் போதே செத்து போச்சு. அவ்வளோ ரத்தம் வெளியே போய்க்குது பாரு. வா, ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஏமா நில்லுங்கம்மா.
என்ன பாப்பா,
எதுக்குப்பா கூப்பிடுறாங்களே மடிக்கு?
என்ன செத்து போயிடுச்சு, சின்ன வயசுன்னு சொல்றீங்களே, என்ன அது?
ஆமாம்பா, நம்ம ஊர்ல ஒரு சாவு விழுந்து போச்சுப்பா.
இது வரைக்கும் நீ திருடன் தான்டா, இப்ப கொலகாரனா வர மாறிட்டியா?
கட்டையா, நான் போட்டது என்னமோ ஊருக்கல்லு தான். அந்த ஊருக்கல்லு நாளையும் பாதிக்கணும் எனக்கு தான் தெரியும்.
பாம்பு மேலதான் கரெக்டா ஆயிடுச்சியா, நல்லா தெரியுமா?
ஆமாண்டா, உன்னோட ஒண்ணு பின்னி இருந்தது.
டேய், நான் தானே நடக்குது? நாங்க வந்தோம் குசு குசுன்னு பேசுறீங்க, இவங்க வந்தாங்க குசு குசுன்னு பேசுறீங்க, ஒண்ணுமே புரியலையாடா எனக்கு.
அது ஒண்ணும் இல்லை பச்சைக்கிளியே, நம்ம ஊர்ல சாவு இருந்துச்சுன்னு சொன்னாங்கல்ல, அதுக்கு இவனை போய் வாங்க சொல்லாமா இல்ல நானே போய் வாங்கலாமான்னு 2 பேரும் டிஸ்கவுண்ட் பண்ணியிருந்தோம்.
டிஸ்கோஸ் பண்ணீங்களா? டிஸ்கேஷனே வாயில வரல இதுங்கெல்லாம்.
பச்சைக்கிளி, நாங்களும் போய் பாடியை பார்த்துட்டு வந்துடுறோம். பின்னாடி பாதிப்பு எங்களுக்கும் வரும். நீங்க வரீங்களா இல்லையா?
பாதிப்பு உங்களுக்கு வருமா? முனியா, இதுல எதுவும் உள்குத்துக்குது, வா பின்னாடியே போய் வாட்ச் பண்ணுவோம்.
டேய் கட்டையா, பின்னாலேயே ஃபாலோ பண்ணி வரானுங்கடா.
டேய், போலீஸ் கிட்ட கூட மாட்டலாம், ஆனா அந்த பொறிக்கு கிட்ட மட்டும் மாட்டக்கூடாது.
எப்படியோ தப்பி
கண்டிப்பா உனக்கு நீ புயல் ஜெயில் தான்.
எப்படியாவது தப்பிச்சானுடா.
தப்பிப்ப தப்பிப்ப. எவ்வளவு பெரிய கல்லை தூக்கி போட்டேன்னு தெரியலையே.
வச்சுக்கலையா? வா, திரும்பி திரும்பி பார்த்துக்கோ, என்னவே நடந்துக்குது, போய் பாப்போம் வா.
அப்ப எதுவும் கன்ஃபார்மா விஷயம் இருக்குது, வா போவோம்.
ஏமா கொஞ்சம் நில்லுங்கம்மா.
ஏமா ஏமா, எந்த விடுமா?
ஐயோ, வீட்டுக்கு போனாதான் தெரியும், என்ன ஆச்சோ தெரியலையே.
அதுக்கேம்மா திரும்பி அழுவுற? இவன் முன்னாடியே அழுவு, இவன் தான் காரணமா இருப்பான்.
ஏ கட்டையா, பின்னாலேயே வந்துட்டானுங்கடா, என்னை கோத்து விட பாக்குறியாண்ணா?
நான் ஏன் பார்க்கணும்? நாலில் ஒன்று போச்சு, களி தயாரா இருக்கும். போய் இது போய் உக்காந்தா அப்படி ஒரு உண்டை போட்டு உள்ள அனுப்புவாங்க. களி துண்ணு வேண்டியது தான் ஜெயிலில்.
ஏய் கட்டியா, என்ன களி கிளின்லாம் பேசினுக்கிறீங்க? பயங்கரமான விஷயம் எதனா பண்ணிட்டீங்களா?
அது நம்ம பேபிக்கிறான்ல.
ஏ கட்டையா, அது ஒன்றும் இல்லைடா, எனக்கு சுகரு, அதனால களி கலரி தர சொன்னேன். அத்தை வந்து பெருசா சொல்கிறான்.
டேய் பேபி,
உனக்கும் வேணுமா? கவலைப்படாத, அதில் பாதி உனக்கு குத்துடுறேன்.
பேபி, அவன் நேற்று வந்த பையன், நீ நான் எவ்வளோ பழக்கம், உனக்கு கொடுக்கல பாதி எனக்கு கொடு.
பாதியா கேட்குற பாதி 6 கம்பியில் 3 கம்பி நீ எண்ணிக்கோ, 3 கம்பி நான் எண்ணிக்கிறேன்.
பேபி கரெக்டா சொன்னா முனிய, அவனுக்கே குத்துட்டு பாதிய. நான் அனுபவிக்க வேண்டியது நிறைய இருக்குது.
என்ன இது குதகனமா பேசுறானுங்க, போக்கே சரியில்லையா.
எங்களை ஏன் நிற்க வச்சு பேசிக்கிறீங்க? அவங்க என்ன ஆச்சு ஏதாச்சு நாங்கள் போய் பார்க்கணும்.
பணக்காட்சி இரு, அவங்களும் வரேன்னுக்கிறாங்க, கூட வந்து பார்க்க ஆசை இருக்காது அவங்களுக்கும்.
செத்து போன பிற்பாடு பார்த்து அவங்க என்ன பண்ண போகிறாங்க?
எல்லாம் ஒரு மன நிமித்தம். மூஞ்ச பாரு எப்படி வாடி கிடக்குது பாரு.
எங்கம்மா வாடி போய் கிடக்குறான், வதங்கி போயிட்டான் பாரு புள்ள.
என்னடா அவங்க ஒண்ணு சொல்றாங்க, நீங்க ஒண்ணு பண்றீங்க, என்னதானா பண்ணிட்டு வந்தீங்க? சொல்றீங்களா இல்லையா?
பேபி சொல்றுவா.
கட்டையா, அவன் ஒரு ஆள், அவன் கேட்டா நீ சொல்றியா? 4 பண்ணவனுக்கு 5வது பண்ண முடியாதா?
ஏய், 5 பண்ணாத, கூட இன்னொன்னு நிக்குது, 6 பண்ணிடுறியா?
5 ஓகே, 6வது ஒன்று போட்டவனாக்கா ஊரே நாடு முழுக்குது.
என்னடா ஆறு ஓடுது அதுக்குதுன்றீங்க, எதனா மீனுக்கு பிடிக்க போறீங்களா என்ன?
என் லட்சுமணுக்கு மட்டும் எதனா ஆகட்டும், இன்னைக்கு எல்லாருக்கும் வெட்டு தான்.
டேய் நட்டா, எங்கடா போற?
என் லட்சுமணன் யாரும் கல்லால் அடிச்சுக்கிறாங்க தல.
உன் லட்சம் நஷ்டங்களா? டேய், அவன் மேல ஒரு முடிவு இருந்தா கூட நீ எல்லாருமே போட்டு வெட்டுவியாடா.
அவனுக்கு மட்டும் எதனா அவன் ஆகட்டும், எவன் கல்லை தாச்சானா அந்த கை இன்னைக்கு கருணையா போயிடும்.
ஐயோ, இவனே கொலகார பாவியாச்சே. ஏற்கனவே அந்த கை நடுங்கினுக்கு அந்த என்ன பண்ணுவ?
கட்டையா, நான் காட்டி கொடுக்குறியா?
ஏய், ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன், இவன் அதெல்லாம் பண்ண மாட்டான், இவன் நல்ல பையன் அவன்.
இந்த பேபி பண்ண சம்பவம் சரித்திரம் பேசுறா.
பேசுண்டா பேசும். இன்னும் கொஞ்ச நேரத்துல பாரு, போலீஸ் வந்தாங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு நல்லா முட்டிக்கு முட்டி பேசும்.
ஏய் தக்காளி, எங்கடா அவங்களோட பேரும் காலைல இருந்து காணோம்?
என்ன கேட்டா எப்படிமா தெரியும்? அவங்க ரெண்டு பேரும் காலைல கைனிக்கு போறேன்னு சொன்னாங்க, இன்னும் வரல.
அதுங்க கழனிக்கு போன கிணத்துல கிணத்துல இறங்கி குளிச்சுட்டோம். அதுங்களுக்கு இன்னைக்கு இருக்குது பாரு.
அதுவும் இல்லாம கூட ரெண்டு பேரும் இட்டுன்னு வந்து கிணத்தை நாசம் பண்ணுதுங்கம்மா. அம்மா அதே இருக்காங்க பாரு பாட்டி.
ஆமா, இங்க என்ன பண்றீங்க நீங்க?
உயிரோடு இருக்கிறேன்னா செத்துட்டேனாமா?
டேய் பேபி, உன் பெருமெல்லாம் ஓரமா வை. இந்த கேவியே போய் மறுபடியும் கல்லை தூக்கி போட்டு சாவச்சிட்டு உன் மேல போட்டுரும்.
சீரியல் பார்த்தா தானே தெரியும். சீரியல் பைத்துங்களா? டைம் ஆச்சு, போங்க போய் பார்த்துட்டு படுங்க.
இரும்பா, சாப்பாடு ஆக்கி வச்சுக்கிறியா?
அதெல்லாம் ரெடியா தான் இருக்கு.
சரிம்மா, நாங்க போறோம்.
ஆ.
சீரியலா? காலம் போன காலத்துல இந்த கம்பி எண்ணெய் வச்சிருக்க மாட்டா இதுங்க.
நான் பேபி, ரோடு உங்க அப்பா போட்டுதா?
ஏண்டா தக்காளி?
நீ தான் உரிமையா நிக்கிறியா? நவுந்து போடா.
பேபி, அவன் போன வாக்க பாத்தியா? அப்படி ஒன்னு நடந்துட்டு உன்னை பொலி போட்டிருப்பான்.
யார் என்ன பண்ணாலும் எனக்கு தெரியாது. என் தம்பி வச்சது யாரா?
டேய், உன் தம்பி யாரா?
அவன் தான் அந்த லட்சுமணன்.
நாய்க்குட்டிய சொல்றியா? அதுவே போய் பைக் முன்னாடி ஊந்து போச்சுடா. வீட்டுக்கு எது போய்க்கிறாங்க பாரு, போ வீட்டுக்கு.
பேபி சிக்குவான்னு பார்த்தா நீ தப்பிச்சுக்கினே இருக்கிறானே. பைப்பில் வரும்போது சாணி மேய்ச்சிட்டு வந்துச்சோ. ஏன்னா முறைச்சி கிடக்குற? அதை எட்டாந்தாங்கல்ல, போ.
இன்னைக்கு தப்பிஸ்தானுங்க, இன்னொரு நாளைக்கு எவனா இருந்தாலும் மாட்டுவான்.
நீங்க ஏன் இங்க நிக்கிறீங்க?
நீங்க நின்னுங்க, நாங்க நிக்கிறோம்.
வா பேபி.
லாஸ்ட் வரைக்கும் ஒண்ணுமே புரியலையப்பா.
வேணான்னு தெரியல, ஏதோ கல்யாணமா, அங்க போய் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் போலாம் வா.
சரி வா போவோம்.
ப்ரோ, இது போல காமெடி வீடியோனா தக்காளி சேனல் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.